روز باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم <applause> ووصینا الانسان ببالدیه احسانا حملته امہو کرہا ووضعته کرہا وحملہو وفصالہو ثلاثون شہرا حتی اذا بلغ اشدہو وبلغ اربعین سنہا قال رب أوزعني أن أشكر نعمتك التي أنعمت علي وعلى والدي وأن أعمل صالحا تر الله وأصلح لي في ذريتي إني تبت إليك وإني من المسلمين لنية تركوريا الله من أديار سورة الأحقاف نام بارت ورغن روم أدل பதினான்கு வசனம் வரை விளக்கத்தை நாம் பார்த்திருக்கிறோம் அதை தொடர்ந்து நேற்றைய தினம் பதினைந்து மற்றும் பதினாறாவது வசனத்தினுடைய தர்ஜுமாவை நாம் பார்த்தோம் இதில் குர்ஆனுடைய இந்த சூறாவினுடைய சொற்றொடர் பெற்றோர்களை பற்றி பெற்றோர்களுக்கு கண்ணியம் செய்வது பற்றி ஒரு தாயினுடைய தியாகத்தை பற்றி அல்லாஹு தாலா திருப்பி இருக்கின்றான் பொதுவாகவே அல்லாஹு தாலா குர்ஆனில் இரண்டு விஷயங்களை ஒன்றாக சேர்த்து கூடுவான் ஒரு சில விஷயங்கள் உதாரணமாக தொழுகையை பற்றி எங்கெல்லாம் அல்லாஹ் கூறுகின்றானோ அங்கெல்லாம் அல்லாஹ் சேர்த்து கூறுவான் சேர்த்து கூறக்கூடிய இடத்தில் நீங்கள் பார்க்கலாம் என்று தொழுகையையும் அல்லாஹு தாலா ஒன்று சேர்த்தே கூறுவான் அதனுடைய உள்ளார்ந்த அர்த்தத்தை நீங்கள் விளங்கி பார்த்தால் ஒன்று ஷகூக்குல்லா மற்றொன்று ஹகுக்குல் அபால் தொழுகை அல்லாஹுக்கு செய்ய வேண்டிய கடமை ஜகாத்தின் மூலம் சதகாவின் மூலம் ஒரு அடியார் அடியார்களுடைய விஷயத்தில் நிறைவேற்ற வேண்டிய மிக முக்கியமான கடமை இப்போ இவை இரண்டும் சரியாக இருப்பின் அல்லாஹ்விடத்தில் நீங்கள் நல்லடியாராக இருக்கலாம் சாலிஹங்களுடைய பட்டியலில் இருக்கலாம் என்பதை அல்லாஹு தாலா மிக தெளிவாகவே இரண்டு இரண்டு விஷயங்களை ஒன்றாக சேர்த்தே கூறுவான் இதே போன்று அல்லாஹு தாலா இரண்டு விஷயங்களை ஒன்று சேர்த்து சொல்லக்கூடிய ஓரிடம்தான் அல்லாஹை பற்றியும் பெற்றோர்களை பற்றியும் தாலா அவனை வேறு யாரையும் வணங்கக்கூடாது இணை வைத்தல் கூடாது என்று சொல்லும் போதெல்லாம் பின்னாலேயே உங்களுடைய பெற்றோர்களுக்கு நீங்கள் கட்டப்பட வேண்டும் நீங்கள் யாரை வேணா எதிர்த்து நில்லுங்க ஆனால் பெற்றோர்களுடைய விஷயத்தில் நீங்கள் எதிர்க்க கூடாது உலக விஷயத்தில் உலக விஷயத்தில் நீங்கள் எதிர்க்க கூடாது அதே நேரத்தில் நிறைய மக்கள் இப்படி வழங்கிக்கிட்டாங்க மார்க்கத்திற்காக ஒரு விஷயத்தை செய்யும்போது பெற்றோர்கள் அதை எதிர்க்கக்கூடிய நேரத்தில் இவர் நினைச்சுக்கிட்டாரு அந்த பெற்றோரை நாம் உதறி தள்ளி விடலாம் எப்படி உதறி தள்ளிடலாம் பெற்றோர் பேசாம இருக்கிறார் உடனே இவரும் பேசுறது இல்ல நான் இப்படிதான் இருப்பேன் கரெக்டா என்னுடைய மார்க்கத்துல நீங்க பேசினா பேசுங்க பேசாட்டி போங்க நான் இப்படிதான் இருப்பேன் என்னுடைய கரெக்டா மார்க்கத்துல உங்களுக்கு நான் தரணும் நான் வரணும் நான் செய்யணும் அப்படின்னா நீங்க ஒழுங்கா என்னை ஏத்துக்கோங்க இல்லைன்னா நான் உங்ககிட்ட ஒழுங்கா இருக்க மாட்டேன் என்று இப்படி ஆக்கி கொள்கிறார் அப்படி அல்ல இவர் அல்லாஹினுடைய விஷயத்து சரிவர எப்படி இருப்பது கட்டாயமோ இதே போன்று பெற்றோர்கள் சொல்லும்போது போது விஷயத்தில் அதற்கு கீழ்ப்படிய கூடாது ஆனால் பெற்றோர்களை மதித்தனுடைய விஷயத்திலும் பெற்றோர்களுடைய கண்ணியத்தினுடைய விஷயத்திலும் எல்முனை அளவும் குறை வைக்க கூடாது அப்பவும் அவர்களிடத்தில் பணிவாகத்தான் பேச வேண்டும் அவர்களை புரிய வைத்துக் கொண்டுதான் இருக்க வேண்டும் அவர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை முறைப்படி செய்ய வேண்டும் முகம் காட்டக்கூடாது முகம் சுழிக்க கூடாது சி என்று சொல்லக்கூடாது நீங்கள் ஸ்டாண்டர்டா உங்களுடைய அல்லாஹினுடைய கொள்கையில இருங்க ஆனால் பெற்றோர்களை முறிப்பதோ பெற்றோர்களிடத்தில் கோபப்படுவதோ பெற்றோர்களிடத்தை முறித்து கொண்டு நான் தான் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன் நான் மார்க்கத்தில் கரெக்டாக தான் இருக்கிறேன் அதை தப்புன்னு சொல்லிட்டு அவங்க தான் முறிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க இப்படி சொல்றது எந்த பிள்ளைக்கும் அனுமதி இல்லை இப்போ குரானுடைய ஒவ்வொரு வசனங்களும் இப்படித்தான் பேசுகின்றது சூரத்துல் அஹ்காஃபினுடைய பதிமூன்றாவது வசனம் இன்னல் அதின காலு ரப்பு நல்லாகு என்று வாக்கியத்தை பேசிவிட்டு அதை தொடர்ந்து அல்லாஹு தலா பெற்றோர்களுடைய விஷயத்தை பேசுகின்றான் இதே போன்ற குர்ஆனில் இன்னும் மூன்று இடங்களில் நீங்கள் பார்க்கலாம் சூரா இஸ்ராவில் அதாவது பனி இஸ்ராவில் சூராவில் ரொம்ப அல்லாஹ் ஒருவன் என்பதை கண்டிப்பாக நாம் ஏற்றுக்கொண்டாக வேண்டும் அல்லாஹாவை தவிர வேறு யாரையும் நாம் வணங்கிவிடக் கூடாது என்பதை தொடர்ந்து உங்களுடைய பெற்றோர்களிடத்தில் நீங்கள் நல்ல முறையில் நடந்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் பேசுகின்றார் இதே போன்று சூறா லுக்மானின் தன்னுடைய தந்தை அவருடைய மகனாருக்கு செய்த அந்த முக்தான உபதேசங்களில் அவர் செய்யக்கூடிய அந்த வசனத்தை யா புனை என் அருமை மகனே லா துஷரிக் பில்லா அல்லாஹிற்கு இணை கற்பித்து விடாது இந்த சிறுகல புல்முனா அவையும் இணை கற்பிப்பதென்பது மிகப்பெரிய அனிதமாகும் என்று அவர் சொல்லிவிட்டு அடுத்ததில் நீங்கள் பார்க்கலாம் வவசை நல் இன்சான பிவாலி தெய்ஹிய உன்னுடைய பெற்றோர்களுடைய விஷயத்தில் நல்ல முறையில் நடந்து கொள்ள வேண்டும் என்ற வாக்கியத்தை அல்லாஹ் தலா கொண்டு வருவார் இதே போன்று நீங்கள் சூரத்தும் நிசாவில் பார்க்கலாம் வாழ்ந்ததும்ல்லாஹ வலா துரீ கோபிகி ஷை ஆ அல்லாஹிற்கு எவர் ஒருவரையும் நீங்கள் இதை கற்பித்து விடாதீர்கள் அல்லாஹ் ஒருவனையே நீங்கள் வணக்கத்திற்குரியவனாக ஆக்கிக் கொள்ளுங்கள் என்று சொல்லக்கூடிய அந்த சொற்றொடரி சொற்றொடரிலேயே ஒபில்வாலிதை உங்களுடைய பெற்றோர்களுடைய விஷயத்தில் நீங்கள் நல்ல முறையில் நடந்து கொள்ளுங்கள் என்பதை அல்லாஹுப்தாலா அல்லாஹ் ஒருவனை மட்டும்தான் வணங்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய இந்த விஷயத்தில் பெற்றோர்கள் விஷயத்தில் நல்ல முறையில் நடந்து கொள்ளுங்கள் பெற்றோர்கள் விஷயத்தில் நல்ல முறையில் நடந்து கொள்ளுங்கள் பெற்றோர்களுடைய விஷயத்தில் நல்ல முறையில் நடந்து கொள்ளுங்கள் என்பதை அல்லாஹு தாலா மிக தெளிவாகவே இந்த இடத்தில் பேசுகின்றான் பின் அல்லாஹ் அன்பு அவர்கள் அறிவிக்கிறார்கள் நான் இஸ்லாத்தை தழுவி என் தாய் அதை எதிர்த்தார்கள் என் தாய் என்னிடத்தில் சண்டையிட்டார்கள் நான் இஸ்லாத்தை விட மாட்டேன் என்று சொல்லிவிட்டேன் அப்போது என் தாய் உன்ன விட்டார்கள் இப்ப என்னுடைய தாய் சொன்னாங்க நீ அல்லாஹாவை புறக்கணித்தால் தான் நீ முஹம்மது அலிஹி வசல்லம் அவர்களை புறக்கணித்தால் தான் நீ ஏற்றிருக்கக்கூடிய இந்த முகம்மதுடைய இந்த மார்க்கத்தை விட்டு வெளியே வந்தால்தான் நான் சாப்பிடுவேன் என்று சொல்லி சபதம் எடுத்துவிட்டு சாப்பிடாமல் இருந்தார்கள் சுற்றி இருக்கக்கூடிய மக்கள் அவர்களுடைய வாயை குச்சியை வைத்து திறந்துதான் வாய் கவலையை ஊட்டி கொண்டிருந்தார்கள் இப்ப என்ன சொல்ல வராங்க இந்த ஹதீஸ்ல நான் அதை கண்டுக்காம இருந்த அந்த நேரத்தில் தான் இந்த வசனம் இறங்கியது என்று சகிப் பின் அபி வக்காசிது இந்த பதினைந்தாவது வசனம் இறங்கியது என்பதை சாயித் பின் அபி வக்காஸ் அலி அல்லாஹ் அவர்கள் கூறுகிறார்கள் இப்போ என்ன இந்த இந்த ஹதீஸ் என்ன புரிய வருது நீங்க உங்களுடைய தாய் சொன்னாலும் நீங்கள் இஸ்லாத்தை விடாமல் இருந்தது சரி ஆனா அவங்க சாப்பிடாம இருந்ததை நீங்க கண்டுக்காம இருந்தீங்களா அது தவறு உங்களுடைய தாய் சொல்லிய பின்பும் நீங்கள் இஸ்லாத்தை விடாமல் இருந்தது சரி அதை அல்லாஹ் ஏற்றுக்கொள்கின்றான் ஆனா அதுக்காக உங்களுடைய தாய் நான் சாப்பிடாம இருந்தான்னு சொல்லி சபதம் எடுத்திருந்தாங்களே அதை நீங்க கண்டுக்காமல் விட்டிருந்தீங்களே அது தவறு எப்படியாவது அவர்களிடத்தில் நீங்கள் நல்ல முறையில் நடக்க வேண்டும் இதுதான் சோதனை இதுதான் பேலன்ஸ் பேலன்ஸ் உங்களுடைய பெற்றோர்களுடைய உறவை முறிப்பதற்கு உங்களுக்கு அனுமதி கிடையாது அவர்களை நீங்கள் எடுத்து எரிந்து பேசுவதற்கு உங்களுக்கு அனுமதி கிடையாது அவர்களோடு அவர்கள் அடித்தாலும் உதைத்தாலும் உங்களுடைய முகத்தில் காரி தொப்பினாலும் நீங்கள் உங்களுடைய பெற்றோர்களிடத்தில் நல்ல முறையில் நடந்து கொண்டுதான் ஆக வேண்டும் அவர்கள் செய்திருக்கக்கூடிய தியாகத்திற்கு எதை நீங்கள் செய்தாலும் ஈடு செய்துவிட முடியாது என்பதை அல்லாஹு தாலா மிக தெளிவாக பேசுவதை இந்த ஹதீஸ் நமக்கு புரிய வைக்கின்றது இந்த ஹதீஸ் சஹீஹ் முஸ்லிமில் நாலாயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி ஒன்பதாவது இலக்கத்திலும் நாலாயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பதாவது இலக்கத்திலும் ஜாமியா திருமதியில் மூவாயிரத்தி நூத்தி பதிமூன்றாவது இலக்கத்திலும் அதே போன்று முஸ்னத் அகமதிலும் நீங்கள் காணலாம் இந்த ஹதீஸை எனவே கண்ணியத்திற்குரிய அல்லாஹின் அடியார்களே பெற்றோர்கள் சம்பந்தமாக பலதரப்பட்ட வசனங்கள் பெற்றோர்கள் சம்பந்தமாக பலதரப்பட்ட குரானுடைய வசனங்களும் அதே போன்று பலதரப்பட்ட ஹதீஸ்களை அல்லாஹின் தூதர் சல்லு அலைஹி வசல்லம் அவர்கள் மிக தெளிவாக சொல்லி காட்டினார்கள் பெரும் பாவம் எது என்று சஹாபாக்கள் நபிசல்லாக அழைகி வசல்லம் அவர்களிடத்தில் கேட்டபொழுது மூன்று பாவங்களை நபிசல்லாகும் அலைஹி வசல்லம் அவர்கள் சொன்னார்கள் இது வெறுமனே பெரும் பாவம் என்று சொல்லாமல் ஹதீப்பில் அக்பருல் பெரும் பாவங்களிலெல்லாம் மிகப்பெரிய பெரும்பாவம் என்பது என்று சொன்னார்கள் பெரும் பெரும் மிகப்பெரிய என்று சொல்லிவிட்டு சொல்லிய மூன்று நம்பர் அல்லாஹிற்கு இணை வைப்பது இதை எல்லா இடத்திலையும் நிசுலாசம் முதல்ல கொண்டுட்டு வராங்க உங்களுடைய சொல்லாலோ செயலாலோ மனதாலோ அல்லாஹ் ஒருவனுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை அல்லாஹினுடைய இடத்தை வேறு யாருக்கும் ஒரு அடிமை கண்டிப்பாக கூடாது இது மிகப்பெரிய பாவம் இதை முதலாவதாக அவர்கள் கொண்டு வந்தார்கள் பின்பு இரண்டாவது அநியாயமாக ஒரு உயிரை கொலை செய்வது அநியாயமான முறையில் ஒரு மனிதருடைய உயிரை கொலை செய்வது என்று சொன்னார்கள் மூன்றாவதாக உங்களுடைய பெற்றோர்களை நோவினைப்படுத்துவது அவ்வளவுதான் அடிக்கிறதோ உதைக்கிறதோ வீட்டை விட்டு அனுப்புறதோ கஷ்டப்படுற நோவினைப்படுத்துவது நீங்க மனசால அவங்க ஒன்னு சொல்றாங்க நீங்க அதை கேட்காம நீங்க முரண்டு பிடிக்கிறீங்க அவர்களுடைய மனதை நீங்கள் நோகடித்து விட்டாலே உங்களுடைய பெற்றோர்கள் நீங்கள் சிறு பிள்ளையாக இருக்கக்கூடிய நேரத்தில் பல கவிதைகளை நீங்கள் படித்திருப்பீர்கள் பலதரப்பட்ட கட்டுரைகளை படித்திருப்பீர்கள் ஒவ்வொரு பெற்றோர்களுக்கும் ஆறு பிள்ளைகள் ஏழு பிள்ளைகள் ஐந்து பிள்ளைகள் நான்கு பிள்ளைகள் யாருக்கு மத்தியிலும் எந்த விதமான பாகுபாடும் இல்லாமல் ஒரு தாயும் தந்தையும் சமமான முறையில் வளர்த்து எடுத்தார்கள் பெருநாள் அன்னைக்கு இவங்களுக்கு சட்ட அவங்களுக்கு சட்ட அவங்க எல்லாம் பக்காவாக பெற்றோர்கள் அவ்வளோ அழகா பார்த்து வளர்த்து எடுத்தாங்க பெரியவங்களாக ஆனதுக்கு பிறகு இந்த பிள்ளைகள் போடுற சண்டை இருக்க பெற்றோர்களை பார்த்து கொள்ளும் விஷயத்தில் நீ பார்த்துக்கோ நீ பார்த்துக்கோ ஏன் நீ தானே இருக்கிற நீ பார்த்துக்கோ ஒரு தாயும் தந்தையும் எட்டு பிள்ளை பத்து பிள்ளைகளை அவ்வளவு அழகாக வளர்த்தெடுத்தார்கள் ஆனா வளர்ந்ததற்கு பின்னாடி நாலு பேர் அஞ்சு பேர் ஒரு பெற்றோரை ஒரு தாயை தந்தையை பார்ப்பதற்காக ஏன் நீ பார்த்துக்கோ ஏன் உன் வீட்டில் தான் இடம் இருக்குல்ல உனக்கு தான் ரூம் கட்டி வச்சு நீ பார்த்துக்கோ என்று பெற்றோர்களை தள்ளி விடுவதில் மிக அழகாக கையாளுவதை நாம் பார்க்கிறோம் இவை அனைத்தையும் அல்லாஹ் பார்த்து கொண்டிருக்கின்றான் கண்ணியத்திற்குரிய அல்லாஹின் அடியார்களே பெற்றோர்களுடைய விஷயத்தில் மிக கவனமாக இருப்பதை பற்றி குரான் மிக ஆழமாக பேசுகின்றது மார்க்கத்தில் நீங்கள் எவ்வளவு சரியாக இருக்கிறீர்கள் என்று உங்களை நீங்களே நினைத்துக் கொள்கிறீர்களோ அதே அளவு பெற்றோர்களுடைய விஷயத்தில் நாம் எப்படி இருக்கிறோம் என்பதையும் கொஞ்சம் எண்ணிப்பார்கள் இன்னும் தொடர்ந்து இதை பற்றி அலிறதி அவர்களும் பேசுகிறார்கள் இன்ஷா அல்லாஹ் நாம் தொடர்ந்து விளக்கத்தை பார்க்கலாம் குரானையும் ஹதீஸையும் தெளிவாக விளங்கக்கூடிய நன்மக்களாகவும் அதை நடைமுறைப்படுத்தக்கூடிய மக்களாகவும் அல்லாஹ் நம்மை ஆக்குவானாகும் سبحانك اللهم وبحمدك اشهد ان لا اله الا انت استغفرك واتوب اليك